வணக்கம் நண்பர்களே. இடஒதுக்கீடு அப்படிங்கிறது பாஸ்பரஸ் மாதிரி தண்ணியிலேருந்து வெளியில் எடுத்துட்டா உடனே தீ பிடிச்சிக்கும் அப்படிம்பாங்க. அது மாதிரியான ஒரு சமூக பௌதிகத்தன்மையை கொண்டது இடஒதுக்கீடுங்கிற ஒரு கருத்தியல். ஏன்னா அது ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான ஒரு சமூக நீதிக்காக உருவாக்கப்பட்ட ஒரு கருத்தாக்கம். அதை புரிதல் இல்லாமலோ அல்லது தவறான உள்நோக்கத்தோடோ அதை யாராவது கையாண்டாங்கன்னா, அதை பேசுனாங்கன்னா அது தேவையற்ற ஒரு விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியது, எளிதிலே எல்லாரையுமே கோபப்படுத்தக்கூடியது, ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தக்கூடியது இந்த மாதிரியான ஒரு செய்தி. ஏன்னா எல்லாருக்கும் ஒரு அடிப்படையான கல்வியில், வேலைவாய்ப்பில், சமூக மதிப்பில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவதற்காக எளிய மக்களுக்காக, ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு ஏற்பாடு அது. அது இப்போ யாருமே இப்போ இன்றைக்கி நிலையில் இருக்கிற விமர்சனங்கள்லாம் அன்னைக்கு உள்ள சமூகத்தை பார்த்தவர்கள் அதை பற்றி அதான் புரியும். அதை பின்னோக்கி பார்த்துட்டு இடஒதுக்கீடை பற்றி பேசினா தான் அது புரியும். ஆனால் இதில் இந்த தெரியாமல் புரியாமல் பேசுகிறவங்க ஒரு பக்கம், இதனுடைய தாத்பரியம் தெரிந்தே, வீரியம் தெரிந்தே, அவசியம் புரிந்தே உள்நோக்கத்தோடும் விஷமத்தோடும் இந்த கருத்தை அணுகிறவர்கள், அதை எடுத்து பேசுகிறவங்க ரொம்ப பேர். இப்போ இதில் என்னதான் இது விடுதலை பெற்ற விடுதலை இந்திய வரலாற்றில் முதல் முறையாக ஒரு மக்களவை தேர்தலில், நாடு தழுவிய ஒரு பொது தேர்தலில் இடஒதுக்கீடு பெரிய பேசுபொருளாக இருக்குது. இப்போ தவிர்க்கவே முடியலை. அதனால தான் காங்கிரஸ் இதை உரத்து பேசுகிற போது இது ராகுலின் குரல் மட்டுமல்ல, ஒரு இந்தியாவினுடைய இத்தனை ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்த இயக்கம் கட்சி அது இப்போது தன்னை கருத்து ரீதியாக தகவமைத்து கொண்டு இதை உரத்து பேசத் தொடங்கி இருக்கிறது. அது எல்லாரையுமே அதிர்ச்சி அடைய வைத்திருக்கிறது. யாரை அதிர்ச்சி அடைய வைத்திருக்கிறது? சனாதனிகளை, இடஒதுக்கீடுக்கு எதிரானவர்களை, தாங்கள் மட்டுமே அந்த இதனுடைய வாய்ப்புகளை அனுபவித்து வந்த அந்த ஒரு வர்க்க அதி உயர் வர்க்கத்தினரை இது அதிர்ச்சி அடைய வைத்திருக்கிறது. அதனால் எதை தின்னா பித்தந்தெளியுங்கிற மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியான ஒரு எதிர்வினைகளை இதுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ அதாவது காங்கிரஸ் இடஒதுக்கீடை பற்றி, சமூக நீதியை பற்றி, சாதிவாரி கணக்கெடுப்பை பற்றி பேச தொடங்கிய பிறகு RSS என்ன சொல்கிறாங்க? RSS தலைவர் மோகன் பகவத் ஒரு வாரத்துக்கு முன்னாடி பீகாரில் பேசுகிறாரு. ஐயோ, நாங்கள் இடஒதுக்கீட்டுக்கு எதிரான ஆளுகள்லாம் இல்லை, அது யார் சொன்னது அப்படிங்கிறார் அவர். பாரதிய ஜனதா மோடி, பிரதமர் மோடி அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, நல்ல வேலையாக போச்சு, உங்கள் இடஒதுக்கீடெல்லாம் பறித்து இஸ்லாமியர்கள்ட்ட கொடுக்க அவங்க தான் முயற்சி பண்ணுறாங்க, எங்களை சொல்கிறாங்க பாருங்கள் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு உல்டாவாக பேச ஆரம்பிச்சிட்டார். இது மாதிரி அதை வந்து சாத்தான் வேதம் ஓதுறதும்பாங்க, அது மாதிரி ஓத ஆரம்பிச்சிட்டாங்க இவங்கெல்லாம். இப்போ என்ன அப்படின்னா, இதெல்லாம் வந்து இது ஒவ்வொருத்தரும் இப்படி ஆர்எஸ்எஸ்ஸே இடஒதுக்கீடை ஆதரிக்க வேண்டிய நெருக்கடிக்கு ஆளாகி இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் இடஒதுக்கீடுனால என்னங்க பிரயோஜனம்? இடஒதுக்கீடுனால வந்து சமூகத்தில் சமத்துவத்தை வந்து கொண்டு வந்துட முடியுமா? அதற்கு இந்த இடஒதுக்கீடு உதவுமா அப்படின்னு ஒருத்தர் கேள்வி எழுப்பி விரிவான கட்டுரை ஒன்று எழுதியிருக்காரு. தி நியூ இந்தியன் எக்ஸ்பிரஸ் ஆங்கில நாளேட்டில் அந்த கட்டுரை எழுதியிருக்காரு. எழுதியவர் வந்து திரு சுமந்த் சி இராமன் அவர்கள். சுமந்த் சி இராமன் அவர்களை உங்களுக்கெல்லாம் தெரியும். அவர் வந்து பெரிய கருத்தாளர், பிரபல அரசியல் விமர்சகர், ஒரு காலத்தில் கிரிக்கெட்டில் ரொம்ப கிரிக்கெட் விமர்சனத்தில் புகழ் பெற்றவர். இப்படி பல்வேறு துறைகளிலையும் வல்லுனர், விமர்சகர், பரவலாக அறியப்பட்டவர். அதாவது இவர் என்னென்னா அதி உயர் வர்க்கத்தை இவர்களை போன்றவர்கள் சுமந்த் சி ராமனுடைய தனிப்பட்ட முறையில் நம்ம இதை ஒன்றும் சொல்லலை. அவர் சொன்ன கருத்து என்ன மாதிரியானது, அதற்கு அதனுடைய விளைவுகள் எப்படி, அதை எப்படி நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம்னா இதர பிற்படுத்தப்பட்டோர், தாழ்த்தப்பட்ட சமூகத்தினர் வந்து இது போன்ற சிந்தனைகளை, இவர்களுடைய சிந்தனைகளை, இவர்களுடைய வெளிப்பாடுகளை எப்படி எதிர்கொள்ள வேண்டும், எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த பதிவை நம்ம போட வேண்டியிருக்கு. அப்போ இவர் வந்து நேற்று தி நியூ இந்தியன் எக்ஸ்பிரஸ் அந்த ஏட்டில் வந்து ஒரு கட்டுரை தலையங்க பக்கத்தில் ஒரு எழுதியிருக்கார் சுமந்த் சி இராமன் அவர்கள். அது என்ன எழுதியிருக்காருன்னா, அவருடைய தலைப்பே இதுதான், அதாவது இடஒதுக்கீடு வந்து சமூக சமத்துவத்துக்கு உதவுமா, அந்த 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 மாதிரி தான் ஆங்கிலத்தில் ஒரு தலைப்பு கொடுத்துருக்காரு அவர். அப்போ அந்த தலைப்பில் அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, மண்டல் கமிஷன் பரிந்துரையிலிருந்து தொடங்குறார் கட்டுரையை. தொடங்கி என்ன சொல்கிறாரு, மண்டல் கமிஷன் பரிந்துரை காலத்தில் வந்து முன்னும் வந்து 50 விழுக்காட்டுக்கு மேலே இருந்தாங்க இதர பிற்படுத்தப்பட்டோர். அதற்கு பிறகு 1500 ஜாதிகள் சேர்க்கப்பட்டிருக்கு. அதனால் இப்போ வந்து அந்த அதனுடைய மக்கள் தொகை அதிகமானதுனால அது இப்போ வந்து பொருந்தாது அப்படி இப்படின்னு அதை மாதிரி ஒரு இதை கணக்கு சொல்ல வர்றார் அவர். இது ஒன்று சொல்கிறாரா, இன்னொன்று சொல்கிறார் அவர். தலித்து மக்களுக்கு தமிழ்நாட்டை பொறுத்து தமிழ்நாட்டு மட்டும் ஒன்றும் பெருசாக தலித்து மக்களுடைய வாழ்வாதாரத்தில் பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டுல, எல்லாம் மற்ற வட மாநிலங்களில் இருக்க மாதிரி தான் இருக்குது. இங்கே தனி சுடுகாடு, தீண்டாமை இதெல்லாம் இருக்குது அப்படின்னு அது ஒரு பக்கம் அவர் பேசுகிறாரு. அதாவது ஜாதிவாரி கணக்கெடுப்பு 1935க்கு பிறகு எடுக்கப்படவில்லை. அந்த அடிப்படையில் தான் மண்டல் குழு பரிந்துரை வந்து வழங்கப்பட்டது. அதன் அடிப்படையில் 27% இதர பிற்படுத்தப்பட்ட OBCக்கு இடஒதுக்கீடு கொடுத்தார்கள். இதெல்லாம் வந்து வரலாறு. விபி சிங் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் அதை கொடுத்தாங்க. அதுக்கு பிறகு நடைமுறைப்படுத்தப்பட்டது. அதில் பல்வேறு இடர்பாடுகள் வந்துச்சு, வந்துக்கிட்டே இருக்குது. ஆமாம், அதில் இன்னொரு வருத்தப்படுறாரு அவர் அந்த கட்டுரையில். 69 விழுக்காடு தமிழ்நாட்டில் கொடுத்துட்டாங்க. அதையுமே Jayalalithaa உறுதியாக நின்று, அதை Jayalalithaa ஒரு பக்கம் ஆதரிச்சுக்குவாங்க. இந்த மாதிரி இந்த எலிமெண்ட்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு அதான் புரிதலுக்காக சொல்கிறேன், அது அவங்க நிலைப்பாடு. ஆனால் எப்படியெல்லாம் வந்து ஒவ்வொரு முக்கியமான ஒரு இடஒதுக்கீடுங்கிற தத்துவத்தை வந்து என்னென்ன நெளிவு சுழிவுகளுக்குள்ளே என்னென்ன மாதிரியான சிக்கல்களுக்குள்ளே அவங்க வந்து கொண்டு போய் வெளியில் கொண்டு வர்றாங்க பாருங்கள். அந்த அவர் Jayalalithaa அந்த 69 நிலைநாட்டிட்டாங்க. இதெல்லாம் சொல்லிட்டு அவர் என்ன சொல்கிறாரு, ஒரு முக்கியமான செய்தியை சொல்கிறார். Jayalalithaa வை சொல்லிட்டு அடுத்து எம்ஜிஆருக்கு வர்றார். எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் வருமான அடிப்படையில் வந்து இடஒதுக்கீடு வழங்குறதான் சரின்னு அவர் நினைச்சார். இப்போ இருக்கிற சமூக ரீதியாகவும் கல்வி ரீதியாகவும் பின்தங்கின முறையில் பின்தங்கியவருக்கும் பிற்படுத்தப்பட்டோருக்கும் தாழ்த்தப்பட்டோருக்கும் வழங்குகிற இடஒதுக்கீடுல அவருக்கு நம்பிக்கை இல்லை. வருவாய் அடிப்படையில், வருமான அடிப்படையில் இடஒதுக்கீடு வழங்குறது தான் அவர் நம்பினார். அதனால் அதை அறிவித்தார். அதற்கு எதிர்ப்பு வலுத்த பிறகு அதை திரும்ப பெற்றுக்கொண்டார் அப்படிங்கிற செய்தி அது உண்மைதான், நடந்தது உண்மைதான் அப்படின்னு அவர் சொல்கிறார். அதாவது எம்ஜிஆரையும் Jayalalithaa வையும் இவர்கள் ஒரு பக்கம் இது பண்ணிக்குவாங்க. அதில் எம்ஜிஆரை வந்து இந்த இடத்துக்கு அவர் இதுக்கு, ஏன்னா இதில் வந்து EWS Bharatiya Janata இந்த இடஒதுக்கீட்டினுடைய வீரியத்தையும் அதனுடைய உறுதித்தன்மையையும் உன்னதமான நோக்கத்தையும் லட்சியத்தையும் வந்து அதில் விரிசல் நெகிழ்வுத்தன்மைங்கிற பேரில் விரிசல் ஏற்படுத்துகிற மாதிரி தான் அந்த உயர் சாதி ஏழைகளுக்கு 10 விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுத்தாங்க. பாரதிய ஜனதா தான் வந்து கொடுத்துச்சு. அதை வந்து நிறைய பேர் ஆதரிப்பாங்க. திராவிட முன்னேற்ற கழகம் வந்து ஒரு சில இயக்கங்கள் தவிர மற்ற நிறைய இயக்கங்கள் அதில் வந்து மார்க்சிஸ்ட் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி கூட EWS ஆதரிக்கிறவங்க தான். காங்கிரஸ் ஒன்று இப்போ தான் வந்து அதெல்லாம் வந்து இந்த சமூக நீதி விஷயத்தில் ரொம்ப தீவிரமாக பேசுகிறாங்க. இப்போ தான் அவங்களுக்கு இந்த சில நிலைப்பாடுகளை வந்து தெளிவாக எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் இப்போ மற்ற நிறைய பேர் EWS ஏற்றுக்க ஆதரிப்பாங்க. திராவிட இயக்கம் வந்து என்றைக்குமே வந்து அதை வந்து கடுமையாக ஏற்றுக்கிட்டு தான் இருக்குது. ஏன்னா இடஒதுக்கீடுங்கிறது வறுமை ஒழிப்பு திட்டம் இல்லை, சமூக விலக்குகளில் சமூக ரீதியாக ஒடுக்கப்பட்டவர்களையும் பிற்படுத்தப்பட்டவர்களையும் மேலே கொண்டு வர்றது தான். அது வெறும் வேலைவாய்ப்பு, வெறும் பொருளாதார ரீதியான மேம்பாடு மட்டும் இல்லை அது. ஏன்னா அது இந்தியாவிலே இந்த உலகத்திலே இல்லாத சிக்கல் நமக்கு ஜாதின்னு ஒன்று இருக்குது. அந்த சிக்கல்களுக்கான தீர்வாகத்தான் இந்த இடஒதுக்கீடே தவிர வெறும் வருவாய் பிரிவு இல்லை. அதான் அந்த எல்லாத்தையுமே வந்து நீர்த்து போக செய்கிறது, ஒரு நிர்வாக ரீதியான ஒரு இதுக்குள்ளே கொண்டு போகிறது. அதான் அந்த உயர் சாதி ஏழைகளுக்கான இடஒதுக்கீடு. அதை சொல்கிறாரு. அதை எம்ஜிஆர் ஆதரிச்சார் அப்படிங்கிறார். எம்ஜிஆர் ஏன் ஆதரித்தார்? எம்ஜிஆருக்கு அந்த நிலை ஏற்பட்டதுக்கு காரணம், அப்போ ஒரு கும்பல் வந்து இந்த மாதிரியான வந்து எல்லா கட்சியிலையும் இருக்கிற மேலாதிக்க சக்திகள் அவர் கூட இருந்தாங்க. அந்த சிந்தனை அவருக்கு ஏற்படுத்தினாங்க. அந்த சிந்தனை, ஏன்னா அவர் வந்து திராவிட இயக்கத்திலே ஊர்னவர். ஏதோ ஒரு தருணத்தில் அந்த சிந்தனை கொஞ்சம் மாறுதல் ஏற்பட்டு உடனே அந்த குற்றத்தை சுட்டி காட்டிய உடனே அவர் வந்து அந்த தேர்தலில் வேறு தோல்வி, அவருக்கு 80ல் நாடாளுமன்ற தேர்தலையும் தோல்வி அடைஞ்சிட்டதுனால இடஒதுக்கீடை அவர் இந்த மாதிரி குளறுபடி பண்ணதுனால உடனே மாற்றிக்கிட்டார், நிலைப்பாடை மாற்றிக்கிட்டார். இது வரலாறு. இதை இங்கே அவரை வந்து துணைக்கு இழுக்கிறார் இவர். சுமந்த் சி இராமன் அவர்கள் என்ன செய்கிறார், இந்த இடஒதுக்கீடு தத்துவத்தை நீர்த்து போக செய்வதற்கான இந்த இதுக்கு தங்களுடைய அந்த ஒரு அந்த தந்திரத்திற்கு, நரித்தந்திரத்திற்கு எம்ஜிஆரையும் கூட இழுத்துக்கிறாரு. அதெல்லாம் நம்ம அதை இந்த சிந்தனைகள் இது போன்ற இவர் இது போன்ற சிந்திக்கிறவர்கள் சொல்லுகிற கருத்துக்களை மேலாதிக்க வர்க்கத்தினர் சொல்லக்கூடிய கருத்துக்கள் ஏன் சொல்லுகிறார் என்பதை புரிந்து கொள்வதற்காக நம்ம அந்த இதை சுட்டி காட்ட வேண்டியிருக்கு. அந்த கட்டுரையில் எம்ஜிஆரை பற்றி சொல்லியிருக்காரு. படமே எம்ஜிஆர் படம் தான் போட்டிருக்கு அதில் கட்டுரைக்கு. அதை பார்த்தீங்கன்னா தெரியும். இது போக இதில் இன்னொன்று சொல்கிறாரு, ரொம்ப சூப்பராக ஒரு மேட்டருக்கு வர்றாரு அவர் இதில். அதுக்கு என்ன, ஏன்னா எல்லாத்தையும் விரிவாக நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு சில விஷயங்களை சுட்டி காட்டிட்டா நீங்கள் கட்டுரையை படிச்சுக்கும் போது புரிதல் உண்டாயிரும். அதாவது ரெண்டு விஷயத்தை அவர் சொல்கிறார் இதில். தமிழ்நாட்டில் வந்து வட மாநிலங்களில் விட தலித்துகள் ஒன்றும் பெருசாக முன்னேறி இல்லை. ஏன்னா திராவிட இயக்கம் வந்து இவ்வளோ நாள் இந்த இடஒதுக்கீடு இதெல்லாம் பண்ணியிருக்கு, அது சரியாக வந்துருச்சு, முன்னேற்றம் கண்டிருக்கா, நிறைய அதில் வந்து டெவலப் ஆகிருக்கு, அவங்களுடைய வாழ்வாதாரம் வாழ்க்கை நிலை டெவலப் ஆகிருக்குன்னு சொல்கிறாங்கல்ல. அதை மறுதளிக்கிறார். அதை மறுதளிக்கும் விதத்தில் அவர் என்ன சொல்கிறாரு, அவங்க ஒன்றும் தனி தீண்டாமை இது இருக்குது, தனி சுடுகாடு இருக்குது, இப்போ இந்த இடைப்பட்ட சாதியினர் இருக்காங்கல்ல, இதர பிற்படுத்தப்பட்டோர், இந்த இதர பிற்படுத்தப்பட்டோர் அவங்கள தொடர்ந்து ஒடுக்கிட்டு இருக்காங்க. இதுதான் அவர் சொல்ல வர்றது. ஏன்னா அவங்க ரெண்டு பேருக்குள்ளே மூட்டி விடுறதானே இவங்க ரோலே, அதை சொல்கிறார். அது இது வழக்கமாக இது வந்து இதெல்லாம் வசந்த மாளிகையிலே பார்த்துட்டோம்னு விவேக் சொல்கிற மாதிரி இது இப்போ ஆண்டாண்டு காலமாக அவங்க கடைப்பிடிக்கக்கூடிய ஒரு விதமான தந்திரம் இது. அந்த தந்திரத்தையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நீங்கள் தலித்துகளை வந்து மேலே ஒரு அக்கறைப்படுறார், நான் முன்னேற்றம் இல்லை, இதனால் ஒன்றும் பெரிய இடஒதுக்கீட்டுனால ஒன்றும் பெருசாக பயன் இல்லைன்னு சொல்ல வர்றார் அவர். அதான் அவர் சொல்லக்கூடிய, அதன் மூலமாக சொல்ல வரக்கூடிய செய்தி. ஆனால் ரெண்டு செய்தியை சொல்ல வர்றார். இடஒதுக்கீட்டினால பெரிய பயன் இல்லை, தலித்துகளுக்கும் தலித்துகளை ஒடுக்கிறது இடைப்பட்ட சாதியினர் தான், இதர பிற்படுத்தப்பட்டோர் தான் அப்படிங்கிறத ரெண்டு விஷயத்தையும் அதுக்குள்ளே கொண்டு வர்றாரு. ஆனால் இவங்கெல்லாம் என்ன செய்வாங்கன்னா ஒரு விஷயத்தை வசதியாக மறந்துடுவாங்க. நீங்கள் வந்து இவங்க ஆதரிக்கிறது யாரை? ஆர்எஸ்எஸ்ஸு, பாரதிய ஜனதா அல்லது இந்துத்துவா, அது அது ஒரு கலவையான ஒரு ஆதரவு இருக்கும். ஆனால் இங்கே அதிமுக ஆதரிக்கிற மாதிரி ஒரு முகத்தை காமிச்சுக்குவாங்க. அவன் இல்லைன்னா நடுநிலையும்பாங்க. ஆனால் இவங்க பூராமே அதாவது ஆர்எஸ்எஸ்ங்கிறது சிந்தனை தான். சாகா எல்லாருமே அந்த சாகாவுக்கு போய் பயிற்சி பெற்று கையில் காவிக்கரோடையும் ட்ரௌசரோடையும் சுற்றணுங்கிறது இல்லை. அது இல்லாமலே அந்த மைண்டு, அந்த மூளைக்குள்ள அந்த முரட்டு வாதம் வந்து இருகின முரட்டுத்தன்மையான அந்த சிந்தனை இருக்கிற ஆட்கள் நிறைய பேர் பார்க்குறோம் நம்ம, இருக்காங்க. அப்போ இந்த சிந்தனையை வந்து அவங்க வெவ்வேறு வடிவத்தில் ஃபார்மில் வேறு வேஷம் போட்டுக்கிட்டே இதை சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இந்த இதெல்லாம் அவங்க சிந்தனை தான் அது. அப்போ என்ன சொல்கிறாங்க, தலித் இப்போ பாரதிய ஜனதாவையும் சனாதனத்தையும் மனுஸ்மிருதியும் தான் அரசியல் சட்டமாக்கணுங்கிறது ஆர்எஸ்எஸ்னுடைய வேலை திட்டம், பாரதிய ஜனதாவுடைய வேலை திட்டம். ஆனால் இவங்க என்ன அந்த பாரதிய ஜனதாவையும் ஆர்எஸ்எஸ்ஸையும் ஆதரித்து கொண்டு இங்கே வந்து தலித்துகள் கோயிலுக்குள்ளே போக முடியல, அவங்களுக்கு தனியாக சுடுகாடு இருக்கு இன்னமும், அவங்கள வந்து தீண்டாமையிலேருந்து முழுமையாக வெளியில் வரல அப்படிம்பாங்க. இது என்ன விதமான நிலைப்பாடு? 4 வருணத்தை உறுதிப்படுத்திய சனாதனத்தையும் மனுஸ்மிருதியையும் ஆதரித்து கொண்டு அதன் அடிப்படையிலே அரசியல் நடத்துகின்ற பாரதிய ஜனதாவையும் ஆர்எஸ்எஸ்ஸையும் ஆதரித்து கொண்டு இங்கே வந்து நாங்கள் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுக்குறோம், அவங்க என்ன முன்னேறலை அப்படின்னு கண்ணீர் வடிக்கிறது என்ன விதமான ஒரு நியாயம், என்ன விதமான ஒரு வாதம் அப்படிங்கிறத நீங்கள் தான் புரிஞ்சுக்கணும். ஒன்று. இன்னொன்று வந்து இவங்க இன்னொன்று செய்வாங்க, இதெல்லாம் பண்ணிவிட்டு கோயிலுக்குள்ளே போக முடியலைங்கிறார்ல, தலித்துகளை வந்து இதர சாதியினர் இதர பிற்படுத்தப்பட்டவர்கள் வந்து அதான அவர் சொல்ல வர்றது. அதை வந்து இவர்கள் சுட்டி காட்டுகிற விதமாக தான் இதெல்லாம் கொண்டு வர்றது கட்டுரைகளில். அப்போ ஆனால் நீங்கள் ஏன் இது வரைக்கும் சிதம்பரம் கோயிலுக்குள்ள தீட்சிதர்கள் மற்றவங்களை விட மாட்டேங்கிறாங்களே, அதை ஏன் விடலை? எந்த கருவறைகளையாவது யாராவது போக முடியுமா? அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம்ங்கிற சட்டத்தை ஏன் இது வரைக்கும் நீங்கள் எல்லாரும் எதிர்க்கிறீங்க? உயர் சாதியினர் பூரா பார்ப்பனர்கள் ஏன் எதிர்க்கிறீங்க? அப்போ அதை பற்றி அந்த அதாவது அதையெல்லாம் விட்டுருவாங்க, அது ரொம்ப வசதியாக விட்டுருவாங்க. விட்டுட்டு எவன் இழிச்சவன்னா இந்த மாதிரி அடுத்தடுத்து இருக்கான்ல, இவன் ரெண்டு பேரையும் மோத விட்டாச்சுன்னா நம்ம மேலே கவனம் திரும்பாது. நாம் தான் இந்த கட்டமைத்தோம், நாம் தான் இந்த 4 வருணங்களை உருவாக்கினோம், நாம் தான் இந்த சாதிய அடுக்கு நிலைகளை உருவாக்கினோங்கிற இது சிந்தனை அவனுக்கு வரக்கூடாது, கீழே இருக்கவனுக்கும் வரக்கூடாது, அதுக்கு அடுத்து கீழே இருக்கவனுக்கும் வரக்கூடாது. இதுதான் இவங்களுடைய வேலை திட்டம். இதுக்காக தான் இந்த மாதிரியெல்லாம் மாற்றி மாற்றி பேசுகிறது. அப்புறம் அது இன்னொரு குழப்பம், இந்த கருத்தை இன்னொன்று சொல்லியிருக்காரு அவர் பாருங்கள், அது அதில் ரொம்ப நல்லா புரிஞ்சுக்கலாம் நீங்கள்.
அதாவது இடஒதுக்கீடு, மக்கள் நலத்திட்டங்கள், இது ரெண்டும் சமூக நீதி என்ற நாணயத்தினுடைய இரண்டு பக்கங்கள். இடஒதுக்கீடும் மக்கள் நலத்திட்டங்களும் சமூக நீதி என்ற நாணயத்தினுடைய இரண்டு பக்கங்கள். அப்படிதான் அது, அதான் அது. ஆனால் இவர் என்ன சொல்ல வர்றாரு, மக்கள் நலத்திட்டங்களால் இந்த 1000 ரூபா கொடுக்குறது, இப்போ படிக்கிற பெண் குழந்தைகளுக்கு 1000 கொடுக்குறது, காமராஜர் ஆரம்பித்து எம்ஜிஆர் விரிவுபடுத்தி இப்போ வந்து காலை உணவு திட்டம் வரைக்கும் வந்திருக்கிற அந்த பள்ளிகளில் உணவு வழங்கக்கூடிய, இலவச உணவு வழங்கக்கூடிய திட்டம், இதுகளால எல்லாம் ஒரு மேம்பாடு இருக்கான். இதெல்லாம் வந்து உதவுதான் அவங்க உள்ள முன்னேற்றத்துக்கு. ஆனால் இடஒதுக்கீடுனால ஒரு பிரயோஜனம் இல்லைங்கிறார். இதுதான் எவ்வளவு பெரிய, இது ஒரு எவ்வளவு நுட்பமான ஒரு சூழ்ச்சியான ஒரு கருத்து இது பாருங்கள். அது எப்படிங்க ஒரு கத்திட்டு வெட்டினா ஒரே வெட்டு தானே வருது, ஒரு பக்கம் வெட்டாது ஒரு பக்கம் வெட்டுமா கத்தி? அது எப்படியா தத்துவம்? சமூக நீதினா மக்கள் நலத்திட்டமும் அது ஒரு பகுதி, இடஒதுக்கீடு அது ஒரு பகுதி. ரெண்டும் இல்லாமல் சமூக நீதி இல்லை. அதில் ஒன்று சரியாக, ஒன்று சரி, இன்னொன்று தப்பான். இது ஒரு கருத்து. இன்னொன்று சொல்கிறார், சாதிவாரி கணக்கெடுப்பை வந்து நடத்தத்தான் வேணும், அதை லேட் பண்ணுது, தாமதப்படுத்துறது பாஜக இல்லை, காங்கிரஸ் தான் காரணம். எங்கே எங்கே முடிச்சு போடுறாரு பாருங்க. இந்த முடிச்சுகளை, இந்த இலை எங்கிருந்து வருகிறது, இந்த நூல் எங்கிருந்து எங்கே பின்னப்படுகிறது, அதை தான் நம்ம புரிஞ்சுக்கணும். அதை அந்த கட்டுரையில் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் அதுதான். இதற்கான அந்த புரிதலை ஏற்படுத்துவதற்காக தான் இந்த பதிவு, வேறு ஒன்றும் இல்லை. ஏன்னா நேரடி, நான் என்ன சொல்கிறேன், நேரடியாக இடஒதுக்கீடு வேண்டாம்னா வேண்டாம்னு சொல்லுங்கள், அது இருக்கட்டும். அதில் வந்து ஒரு 10% எங்கள்கிட்ட கொடுத்துருங்க. அப்புறம் அப்படி அப்படி போகிறது. அப்புறம் அது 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 மக்கள் நலத்திட்டங்கள் சரிதான், இடஒதுக்கீடு வேண்டாம். இது வந்து இதே மாதிரி அதே நல்ல ஒரு மாதிரி நடுநிலை மாதிரி சொல்கிறது. இது இவர் தனிப்பட்ட முறையில் இவரை சொல்லலை நான், இது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. இவர் ஒருத்தர் இல்லை, இவர் உதாரணம் இன்றைக்கி எழுதியிருக்காரு, அவ்வளோதான். இவர் இந்த சிந்தனை இந்த மாதிரி மக்களை வந்து பொது புத்தியில் வந்து இந்த மாதிரியான ஒரு குதர்க்கமான சிந்தனைகளை வந்து பதிய வைக்கிறது, அதை நம்ப வைக்கிறதுங்கிறதுக்குல்ல, அது மாதிரி இவங்கெல்லாம் இதை வந்து சொல்லி சொல்லி ஒரு பொய்யான அல்லது புனைவான ஒரு கருத்தை வந்து சிடுக்கான முறையில் சொல்லி, நான் நியாயமாக தானே சொல்கிறாரு, அது சரிங்கிறாரு, இது சரியாக வரலைங்கிறாரு. அப்போ இவர் சொல்கிறது நியாயமாக தானே இருக்குன்னு நம்பிடுவான் இவர் சொல்கிற விதத்தை பார்த்தா. அந்த மாதிரி நம்புகிற மாதிரி ஒரு அவனுக்கு எதிரான சிந்தனையவே அவனை அழித்து கட்டக்கூடிய, அவனை ஒழித்து கட்டக்கூடிய, அவனுடைய பரம்பரையை, அதாவது அதை ஒழித்து கொட்டக்கூடிய சிந்தனையை அவனுக்குள்ளே அவனை அறியாமல் விதைச்சிடுறது. இப்போ ஐஐடியில் வந்து யாராவது இதர பிற்படுத்தப்பட்டவர் தாழ்த்தப்பட்டவர் எத்தனை பேர் இருக்காங்க? பலமுறை பேசியாச்சு. ஒன்றும் இல்லை, தனியார் நிறுவனங்கள் தான் 200 உயர் நிறுவனங்கள், பெரிய நிறுவனங்கள் இந்தியாவில். அதில் ஒருத்தர் கூட இதர பிற்படுத்தப்பட்டவரோ தலித்துகளோ இல்லைன்னு சொல்லி காங்கிரஸ் கட்சியினுடைய முக்கியமான தலைவர் ராகுல் காந்தி சொல்கிறாரு. நம்ம சொல்லலை, அவர் டேட்டா எடுத்து சொல்கிறார். அப்போ இதெல்லாம் எப்படி இந்த டேட்டாவெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டே இடஒதுக்கீடு இல்லை வேண்டாம், அது வந்து அவங்க எல்லாம் முன்னேறிட்டாங்க. இன்னொன்று செய்தி சொல்ல வர்றாரு, சாதிவாரி கணக்கெடுப்பு எதுக்கு எடுக்கணுங்கிறாரா? சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தால் அதில் அந்த இடைப்பட்ட இடைசாதியினர் இருக்காங்களா, பிற்படுத்தப்பட்டவர்களாம் நிறைய பேர் விடுபட்டுருவாங்களாம். அதில் வந்து வேறு மாதிரி மாறி இருப்பாங்க, அவங்க வசதியாக வந்திருப்பாங்க. அதனால் அதாவது இந்த மாதிரி வந்து இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேணாம் பண்ணுறதுக்கு அதுக்கு ஒரு எதிராக ஒரு கருத்து இது. ராகுல் காந்தி சொல்கிறாரு, எடுத்தால் இந்த மாதிரி ஆயிரும் அப்படின்னு. ஆக இது மாதிரி இதுக்கு வந்து இதுக்கெல்லாம் சேர்த்து எம்ஜிஆருங்கிற முகம் வந்து உங்களுக்கு ஒரு எப்போவுமே ஒரு கமர்ஷியல் ஒரு கதம்பமான முகம். அதை வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பொய் வேணாலும் சொல்லலாம் அவரை வச்சுக்கிட்டு. அதை வந்து அந்த கட்டுரைக்கே எம்ஜிஆர் படத்தை போட்டிருக்காங்க, நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த ஒரே படம் தான், நடுவில் அவர் எம்ஜிஆர் படத்தை போட்டால் முடிஞ்சிச்சு. ஏன்னா அப்போ சொல்வதெல்லாம் உண்மை, சொல்கிறதெல்லாம் சத்தியங்கிற மாதிரி அது ஒரு புது புத்தியை வந்து அந்த மாதிரி ஏற்படுத்துறது. அது ஒரு மோசமான தந்திரம். அது இப்படி ஒரு கட்டுரை அவர் எழுதியிருக்காரு. இதில் வந்து இன்னொன்று சொல்லியிருக்காரு. நீங்கள் அதில் பாருங்கள், எல்லாத்துலேயுமே வந்து குறுக்க குறுக்க ஒரு மாதிரி அங்கிட்டும் இல்லாமல் இங்கிட்டும் இல்லாமல் அது வேறு மாதிரி புரிதல் ஏற்படுத்துறது. நீங்கள் இப்படிலாம் போனீங்கன்னா, அதாவது ராகுல் காந்தி சொல்கிறாராம், மக்கள் தொகை விகிதத்தின்படி வந்து இடஒதுக்கீடுகள்லாம் வழங்க வேண்டிய வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார் அவர். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினா இவர் அதை எங்கே ஒன்றை முடிச்சு போடுறாரு சுமந்த் ராமன் அவர்கள். அந்த தொகுதி மறுசீரமைப்பு பண்ணால் அங்கே வந்து அதில் வந்து சிக்கல் வரும் இல்லையா? தொகுதி மறுசீரமைப்பு நடத்தினா அதில் வந்து மக்கள், அப்போ உங்களுக்கு வந்து உங்கள் தமிழ்நாட்டில் மக்கள் தொகை குறைஞ்சி போயிருக்கு, உங்களுக்கு இப்போ குறைவான பிரதிநிதித்துவம் வருமே, அப்போ அதை நீங்கள் ஏற்றுக்குவீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி எழுப்புறாரு. ஆக எல்லாத்துலேயுமே வந்து ஒரு குதர்க்கமாக ஒரு கண்டுபிடிப்பை நடத்தி அதை வந்து எப்படியாவது அதை வந்து பலவீனப்படுத்திடணும். அந்த சிந்தனையவே உருவாக்க விடக்கூடாது. நம்ம எப்பவுமே அந்த 4 பேர் மேலே இருக்கணும், 96 பேர் கீழே கிடக்கணும், எவனும் மேலே வந்துடக்கூடாது. அதாங்க உண்மை. நீங்கள் எண்ணி பாருங்கள், ஒவ்வொருத்துலையும் மெனக்கெட்டு வேணாலும் ஒரு டேட்டா சர்வே எடுங்க. சாதிவாரி கணக்கெடுப்பை விட என்னை கேட்டால் முதல்ல இந்த கணக்கெடுப்பை ரொம்ப தெளிவாக எடுத்துடுறது நல்லது. நீதித்துறையில் எத்தனை பேர், இதில் வந்து டாக்டர் மருத்துவர்கள் எத்தனை பேர் இருக்காங்க, மற்ற உயர் பதவியில் இது மாதிரி ஒவ்வொரு சிஓ, ஒவ்வொரு பெரிய நிறுவனங்களில் சிஓஸ் வந்து இதர பிற்படுத்தப்பட்டோர் எத்தனை பேர் இருக்காங்க. இது மாதிரி ஒரு கணக்கெடுப்பு நடத்திட்டு அடுத்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தலாம் என்ன கேட்டால். அப்போ தான் இவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி பொய் சொல்கிறத நிப்பாட்டுவாங்க, ஏமாத்துறதை நிப்பாட்டுவாங்க. அதனால் எல்லாருமே ஒரே மாதிரியான வாய்ப்புகளை பெற வேண்டிய நிலையில் உள்ளவர்கள் தான். அதாவது வர்ணாசிரம தர்மம் வந்து அந்த தலையில் பிறந்தவர்களையும் அவங்கள மட்டும்தான் மேலே வச்சுருக்கு, மற்றவங்களையெல்லாம் இவங்க அது அந்த வர்ணாசிரம தர்மங்கிறது யாரும் கடவுள் வந்து உருவாக்குனதில்லை, இவங்க உருவாக்குனது தான். அதனால தான் இவங்களை மட்டும் மேலே வச்சுக்கிட்டு மற்றவங்களெல்லாம் கீழே ஒவ்வொருத்தனா கீழே அடுக்கி இப்படி செங்குத்தாக அடுக்கிட்டான், இப்படி கூட அடுக்கலை, இப்படி அடுக்குனா சமம், இப்படி அடுக்குனதுனால தான் இப்போ இந்த பிரச்சனையே சாதி அடுக்கு. அதை புரிஞ்சுக்கணும், அதான் உண்மை. அது அது எத்தனை தவணை சொன்னாலும் அவங்க வந்து அதை இல்லை, அதை வேறு மாதிரி குழப்பிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம இதர பிற்பட OBC SCST மக்கள் வந்து இதை புரிஞ்சுக்கணும். இந்த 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 தந்திரம், இந்த சூழ்ச்சியை வந்து புரிஞ்சுக்கிட்டா தான் இவங்களுடைய இந்த மோசமான ஒரு விஷமத்தனமான பரப்புரையை வந்து நம்ம முறியடிக்க முடியும். இந்த புரிதலுக்காக தான் இந்த பதிவை இது பண்ணோம். நன்றி. மற்றொரு செய்தியோடு சந்திப்போம். வணக்கம்.